நான் இப்போ நெல்லிக்காய் துவையல் செய்ய போகிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எடுத்திருக்கேன், 2 நெல்லிக்காய், ஒரு பச்சை மிளகா, இஞ்சி ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு. இதையெல்லாம் போட்டு நம்ம துவையலாட்டு அரைச்சி வச்சுக்கலாம். இது வந்து உங்களுக்கு மோர் சாதத்துக்கு நல்லா இருக்கும். இப்போ நெல்லிக்காய் துவையல் பாருங்கள். இது உங்களுக்கு வந்து மோர் சாதத்துக்கு, இட்லி, தோசைக்கு எதுக்குமே நல்லா இருக்கும்.
வேட்டை புளிக்கறி செய்ய போகிறேன்.
தேவையான காய்கறி, எந்த காய்கறியாக இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம மிச்சம் மீதி எல்லாம் கிடக்கும் பார்த்தீங்களா, கொஞ்சம் கொஞ்சமாட்டு அந்த காய்கறி எல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் நல்ல மிளகு, தாளிக்கிறதுக்கு கடுகு, கொஞ்சம் மஞ்சப்பொடி, 1 டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடி, கொஞ்சம் 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மல்லிப்பொடி. தேங்காய் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் இருக்கும். சின்ன உள்ளி, கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, கொஞ்சம் புளி கரைச்சி வச்சுருக்கேன், தேவையான அளவு உப்பு. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு 100 கிராம் பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். முதல் காய்கறியை போட்டுக்கலாம். கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் காய்கறி வேகட்டும். நம்ம வேகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். தேங்காய், சின்ன உள்ளி, மிளகு, மஞ்சப்பொடி, வத்தல் பொடி, சீரகம், மல்லிப்பொடி. இவ்வளோ நம்ம அரைச்சி தண்ணி விட்டு விழுதாக அரைச்சிக்கலாம். இப்போ மசாலா அரைச்சாச்சு. பாருங்கள், காய்கறி எல்லாம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த புளி கரைசலை விட்டுக்கலாம்.
தேவையான அளவு உப்பு. நான் வந்து காய்கறியை வந்து இப்படி நீள வாக்கில் நறுக்கியிருக்கேன். சின்ன சின்ன பீஸாகவும் கட் பண்ணியும் போடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. இந்த இதில் நம்ம வேக வச்ச பருப்பை போட்டுக்கலாம். பொங்கலுக்கு இந்த குழம்பு தான் செய்வோம். நாங்கள் வந்து இதை வந்து வேட்டை புளிக்காரின்னு சொல்லுவோம். அது எதனால் அப்படி பேர் வந்ததுன்னு தெரியல. இப்போ ஒரு கொதி வரட்டும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இப்போ இந்த மசாலாவை போட்டுடலாம். இப்போ இது ஒரு கொதி வரட்டும். இந்த மசாலாவில் பச்சை வாடை போட்டும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை தாளித்து விட்டுடலாம். கொஞ்சம் வத்தலும் வறுத்துக்கிறேன். இப்போ நான் அப்பளம் வறுத்த எண்ணெயிலேயே கடுகு, கொஞ்சம் வரமிளகா, கொஞ்சம் காயப்பொடி, கருவேப்பிலை. இன்றைக்கி எங்கள் வீட்டு லஞ்சு வந்து சாதம் வச்சுருக்கேன். இது இந்த வேட்டை புளிக்காரி, அப்பளம், வடகம், தயிர், இது பருப்பு துவையல். நான் ஏற்கனவே பருப்பு துவையல் போட்டிருக்கேன். இது நெல்லிக்காய் துவையல். தயிர் சாதத்துக்கு நெல்லிக்காய் துவையல்.